வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு ஈரான், இஸ்ரேல் மற்றும் இந்தியா ட்ரிபிள் I இந்த நாடுகளை பற்றி ஒரு சென்சிட்டிவான மிக முக்கியமான இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம். ஈரானுடைய அந்த ஈரான் இஸ்ரேல் பன்னெண்டு நாள் யுத்தத்துக்கு பிறகு போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டுச்சு. அமெரிக்கா ஈரான் முதல்ல அறிவிச்சாங்க, இஸ்ரேல் ஈரான் அதன் பிறகு அறிவிச்சாங்க. நம்மளும் அந்த இடத்த விட்டு டைவர்ட் ஆகி அடுத்தடுத்த உலக நிகழ்வுகளை பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போது தொடர்ச்சியாக கடந்த இரண்டு வார வாரங்களில் பார்த்தீங்கன்னா ஈரானில் அடிக்கடி திடீர் திடீர்னு அவங்களோட முக்கியமான இடங்கள் தீ பிடிக்கிறது, வெடிச்சு சிதறது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இது எல்லாமே இஸ்ரேலோடைய உளவமைப்பான மொசாடு பண்ணக்கூடியது அப்படின்றது தான் அவங்க இன்டைரக்டாக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ஆனால் அவங்களுடைய இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட் கோர் அப்படின்ற அந்த படைப்பிரிவு, கமேனி அவர்களுக்கு நேரடியாக ரிப்போர்ட் பண்ணுற படைப்பிரிவு இதை பற்றி ஓப்பனாக பேச மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அதை ஓப்பனாக அவங்க மக்கள்கிட்ட பேசுனாங்கன்னா அவங்க கட்டாயம் ஈரானுக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய, இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை அவங்களுக்கு வந்துடும் டொமஸ்டிக் பாலிடிக்ஸில். அதனால இப்போ அவங்க அடக்கி வாச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களோட செய்திகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த திடீர் திடீர்னு தீப்பிடிக்கிறது எல்லாமே குப்பை இருந்துச்சு, இப்போ வெயில் அதிகமாக இருக்குது தீ பிடிச்சிருச்சு, கேஸ் லீக் ஆகி தீ பிடிச்சிருச்சு, பழைய கிச்சன் அதில் கிச்சன் ஃபயர் ஆகிடுச்சுன்னு போன்ற பல நிகழ்வுகள் அவங்க சொன்னாலும் ஈரான் இதை ஓப்பனாக அட்மிட் பண்ணலை. ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஒரு மிக முக்கியமான ஒரு அஃபிஷியல் மேதி முகமதி அவர்கள் பேசியிருக்கிறாரு. ஈரானுடைய பார்லிமெண்ட் பார்லிம் பாராளுமன்ற தலைவருடைய ஒரு மிக முக்கியமான ஆலோசகர், சீனியர் அட்வைசர் இவர். அவர் என்ன சொன்னார்னா, இது எல்லாமே நீங்கள் வந்து லீனியர் ஈவெண்ட்ஸை எடுத்துக்க முடியாது, அதாவது எதாச்சியாக ஒன்று மாற்றி ஒன்று நடக்குதுன்னு எடுத்துக்க முடியாது. அப்படி எடுத்துக்கிட்டால் நம்ம வந்து ஒரு ப்ரொஃபஷனல் நம்ம சொல்லவே முடியாது. இது கிளியர் கட்டாக ஏதோ ஒரு நாட்டோடைய உளவுத்துறை, ஹோஸ்டல் கண்ட்ரி, ஈரானை நேம் இஸ்ரேலை நேம் பண்ணாமல் சொல்கிறாரு, அதோட தொடர்பு இருக்குது. இப்போ நடந்திருக்கிறது போர் நிறுத்தம் கிடையாது, போரோடைய தற்காலிக நிறுத்தம் தான். எப்போ வேணா நம்ம மீண்டும் யுத்தத்துக்கு போகக்கூடிய அபாயம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ இதற்கான இன்னொரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா மொசாடோடைய தலைவர் டேவிட் பார்னியா, மொசாடோடைய தலைவர் டேவிட் பார்னியா என்ன சொல்றாங்கன்னா, இந்த சென்டென்ஸை நல்லா கவனிங்க. We will be there just as we have been up to now. நீங்கள் ஈரானுக்குள்ளே இருப்பீங்களா, இந்த மாதிரியான தாக்குதலை நீங்கள் தான் பண்ணுறீங்களான்ற கேள்விக்கு நாங்கள் அங்கே இருப்போம், எப்படி இப்போ இருந்துகிட்டு இருக்கோமோ அதே மாதிரி வரக்கூடிய காலங்களையும் இருப்போம் அப்படின்ற பொருள்பட சொல்கிறாரு. ஸோ இஸ்ரேல் ஈரானோடைய இந்த இடம், இந்த ஒரு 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 அசாதாரணமான ஒரு அமைதி அப்படின்றது ரொம்ப நாள் நீடிக்க போகிறதுன்றதுக்கான இண்டிகேஷன் காமிக்குது. ட்ரம்ப்புக்கு இன்னும் தெள்ளம் தெளிவாக அவங்களுடைய ஆப்ரேஷன் மிட் நைட் ஹேமர் அவன் ஈரானோட அணு உலைகளை முற்றிலும் அழிச்சிருச்சுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கான கான்கிரீட் ப்ரூஃப் இல்லை. ரெண்டாவது, அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்கள் இப்போ ஈரானை சுற்றி வரக்கூடியதை பார்க்குறோம். நேற்று கூட அவங்களுடைய போர்க்கப்பல்கள் ஒன்றுக்கு ஒன்று கன்ஃபரண்ட் பண்ணாங்க. ஈரானுடைய கன்ஃபரன்டேஷனால அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் ஒரு டெஸ்ட்ராயர் ரக கப்பல் திரும்ப போச்சு.
இஸ்ரேல் தங்களுடைய ஓப்பன் யுத்தத்தை நிறுத்தினாலும் மொசாட் அங்கே ஆக்டிவாக தான் இருக்கிறாங்க அப்படின்றது இவங்க பாராளுமன்ற தலைவருடைய சிறப்பு ஆலோசகர் சொல்றதுலேருந்தே நமக்கு தெளிவாக தெரியுது. ஒரு ரெண்டு இன்சிடென்ட் கிடையாது. இந்த போர் நிறுத்தத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட எழுபது எண்பது இன்சிடென்ட்ஸ் இதே மாதிரி நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இஸ்ரேலோடைய உளவமைப்பான மொசாடுக்கு உளவு பார்த்ததா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுலேருந்து நானூறு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. நிறைய பேர் தூக்குலையும் போடப்பட்டிருக்காங்க. அந்த ஸ்டோரிக்கு நம்ம பார்ப்போம். இப்போ மொசாடோடைய பழைய ஆப்ரேஷன்ஸ் லாஸ்ட் டென் இயர்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு தெஹரான் நகரத்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டியோடைய ஆர்கை, அதோடைய அந்த டாக்குமெண்ட்ஸை ஸ்டோர் பண்ணியிருக்கக்கூடிய இடத்துல ஒரு லட்சம் டாக்குமெண்ட்ஸை அவங்களுடைய அமேடு ப்ராஜெக்ட், ஒரு சீக்ரெட் அட்டாமிக் வெப்பன் ப்ராஜெக்ட், அதை தான் அவங்க இது பண்ணிட்டு இருந்தாங்க. இஸ்ரேலோடைய உளவாளிகள் மொசாட் ஏஜென்ட்ஸ் போய் ஒரே நைட்டில் அந்த ஒரு லட்சம் டாக்குமெண்ட்ஸை அங்கேருந்து தூக்குறாங்க. ரொம்ப ப்ரொடெக்டடான ஒரு ஸ்பேஸ், அவங்களுடைய சீக்ரெட் நியூக்ளியர் வெப்பனுடைய ஆர்கைவை போய் சர்வசாதாரணமாக ஒரு ராத்திரியில் தூக்கிட்டு வந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டில். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் அவங்களுடைய அணுசக்தி விஞ்ஞானியோடைய அணுசக்தியோடைய தந்தைன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மூத்த விஞ்ஞானி மொஷேன் ஃபக்ரிசாதாவை ஒரு ரிமோட் கண்ட்ரோல்டு வெப்பனை வச்சு ஒரு எங்கேருந்தோ தொலையில இருந்தோ ஆப்ரேட் பண்ணி அந்த கார் திரும்ப போகக்கூடிய சூழ்நிலையில் துல்லியமாக ஏஐ வைத்து அந்த காரில் அவரை மட்டும் சுட்டு வீழ்த்தின ஒரு நிகழ்வையும் நம்ம பார்த்தோம். அதன் பிறகு அந்த கன்னும் வெடித்து சிதறிச்சு, எதுவுமே ட்ரேசஸே கிடைக்கல. ஸோ இது வந்து திரைப்படங்களை விஞ்சிய ஒரு ஒரு ஆப்ரேஷனாக ரெண்டாயிரத்தி இருபதுல இவங்க செஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவங்களுடைய ஐஆர் சிக்ஸ் சென்ட்ரிஃபியூஜ், இந்த அணு ஆயுதத்துக்கு தேவைப்படக்கூடிய சென்ட்ரிஃபியூஜை, நட்டான்ஸில் இருக்கக்கூடிய சென்ட்ரிஃபியூஜை உள்ளே போய் யாருக்கும் தெரியாமல் சிறு ரக குண்டுகளை வச்சு அதை வெடித்து சிதற வச்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ரெட் வெட்டிங் அப்படின்னு சொல்லி, இது வந்து சிகப்பு திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ரேஷன் லான்ச் பண்ணி இது வரைக்கும் ஐஆர்ஜிசி மற்றும் குட் ஃபோர்ஸோடைய முப்பது டாப் இராணுவ தலைவர்கள், இராணுவ ஜெனரல்ஸை வந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தரை தூக்கியிருக்கிறாங்க ஈரான் மற்றும் ஈரானுக்கு வெளியில். இஸ்மாயில் ஹனியா, ஹமா ஹிஸ்புல்லாவுடைய தலைவன் கொல்லப்பட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம், அது வேற விஷயம். இது வந்து இவங்களை குறி வச்சு இவங்க நாட்டுக்குள்ள பண்ண சம்பவங்கள். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அபதான் ஆயில் ரிஃபைனரி சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள், அவங்களுடைய இராணுவ மையங்கள், அவங்களுடைய நியூக்ளியர் சயின்டிஸ்ட் தங்கியிருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்ஸு, ஹை செக்யூர்ட் ஜோனில் திடீர் திடீர்னு ஏதோ ஒன்று தீப்பிடிச்சி எரியறதும் திடீர் திடீர்னு ஏதோ வெடிக்கிறதுமான நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ மொசாடோடைய ஸ்பெஷாலிட்டி என்ன?
ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், பல தொழில்நுட்பங்கள் இருந்தாலும் மொசாடோடைய ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் நெட்வொர்க், அந்த ஹியூமன் இன்டெலிஜென்ஸில் பார்த்தீங்கன்னா agents, sleeper cells, double agents, paid மாஃபியான்னு பல வகையில் வச்சுருக்காங்க. ஈரானில் குறிப்பாக குர்திஷ் இன மக்கள், பலூச்சி இன மக்கள், இவங்கெல்லாம் மைனாரிட்டிஸாக இருக்கிறாங்க. இந்த இஸ்லாமிய நாடுகளில் மைனாரிட்டிஸோட நிலைமை என்ன அப்படின்றத பாகிஸ்தான், ஈரான் போன்ற எல்லா நாடுகளையுமே பார்த்தா தெரியும். அந்த அரசுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்களை இவங்க பக்காவாக யூஸ் பண்ணுறாங்க. சைபர் அட்டாக்ஸ் மூலிமா, சைக்காலஜிக்கல் வார்ஃபேர்ஸ் மூலிமா, ஹனி ட்ராப் போன்ற பல விஷயங்களில் மொசாட் அவங்களுடைய ஹியூமன் இன்டெலிஜென்ஸை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுருக்கிறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கோஸ்ட் ஆப்ரேஷன்ஸ். ஈரானில் அந்த பன்னெண்டு நாள் யுத்தத்தில் ஈரானுடைய அந்த மிசைல் லான்ச்சிங் சைட்டுக்கு பக்கத்தில் ட்ரோனை அசம்பிள் பண்ணி அந்த ட்ரோனை பறக்க விட்டு ஒரு இருபது கிலோமீட்டருக்கு கூட கிடையாது, ஒரு ஒரு மூணு நாலு கிலோமீட்டருக்குள்ளேயே ஒரு அசம்பிள் பண்ணி ஓப்பன் ஏரியாலேருந்து பறக்க விட்டு தாக்குனதை பார்த்தோம். இது உலகத்துலேயுமே நீங்கள் எங்கேயுமே கேட்க கேள்வியே பட்டிருக்காத நிகழ்வு. அதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த கோஸ்ட் ஆப்ரேஷன்ஸில் இவங்க ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கவுண்டர் இன்டெலிஜென்ஸையும் வச்சிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ ரொம்ப தெள்ள தெளிவாக அவங்க ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெண்டாவது பேஜர் ஆப்ரேஷன் நம்ம பெஸ்ட் எக்ஸாம்பிளாக பார்த்தோம் ஹமாஸ் மேலே. இப்போ அந்த ஆப்ரேஷன் அவங்க இன்னைக்கு பிளான் பண்ணல, பத்து வருடத்துக்கு முன்னாடி மொசாடோடைய இன்னைக்கு இருக்கிற ஒர்க் வந்து அது நாளைக்கு பண்ணுறதுக்காக கிடையாது, பத்து வருடம் தள்ளி. இப்போ இலங்கையிலுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கல்ச்சரல் சென்டர்ஸ் ஒரு நாலஞ்சு சென்டர்ஸ் இருக்குது. திடீர்னு அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பதறக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. யூதர்கள் இங்கே வந்து மத பிரச்சாரம் செய்கிறாங்க அப்படின்ட்டு. யூதர்கள் என்றைக்குமே மத பிரச்சாரம் செய்ய மாட்டாங்க, ஒரு க்ளோஸ்டாக இருக்கக்கூடியது தான். ஆனால் இஸ்ரேலிஸ் வந்து ஒரு இடத்துல ஆக்டிவ் ஆகுறாங்க அப்படின்ற போது இந்த ஆங்கிளை பிரிச்சுட்டு பார்க்க முடியாது. பட் இது யாருக்காவது எதுமா தெரியுமா அப்படின்னா நிச்சயமாக தெரியாது. இதெல்லாம் ப்ரெடிக்டே பண்ண முடியாது. பத்து வருடம் கழித்து ஒரு நிகழ்வுக்கு அவங்க இன்னைக்கு தயாராகிறாங்க அப்படின்றது அர்த்தம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்டர்னல் கொலாபரேஷன். ஈரானுடைய பார்லிமெண்ட்ரி ஸ்பீக்கர் என்ன சொல்றாருன்னா, எல்லாமே இப்போ இந்த சமீபமாக அந்த பன்னெண்டு நாட்களுக்கு அப்புறம் நடத்தப்பட்ட தாக்குதல் எல்லாமே உன் இன்டர்னல் சபாட்டேஜ் தான். இங்கே இருக்கக்கூடிய ஈரானியர்களை கையில் எடுத்து தான் மொசாட் எக்ஸிக்யூட்டிவாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மொசாடோடைய ரீச் அப்படின்றது பாராளுமன்றம் வரைக்கும் இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா அவங்களுடைய பிரதமர் குறி வச்சு, அவங்களுடைய அதிபரை குறி வச்சு ஒரு தாக்குதல் நடத்தினாங்க. அவர் கையில் காயத்தோட தப்பிச்சார். அதை பற்றியும் இஸ்ரே ஈரான் பெரிய லெவலில் பேசல. ஏன்னா அதுக்கு பதிலடி கொடுத்து மீண்டும் ஒரு யுத்தம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இஸ்ரேலோடைய விமானப்படை ரொம்ப கோஆர்டினேட்டடாக அவங்களுடைய ஏரியல் கமாண்ட் எவாக்ஸ், அவங்களுடைய கிரவுண்ட் கமாண்ட் மற்றும் கிரவுண்டில் இருக்கக்கூடிய மொசாட் ஏஜென்ட்ஸ், இவங்க எல்லாருமே இன் சிங்க் ஒர்க் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு ரேரான ஒரு நிகழ்வு அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
அதே மாதிரி ஈரானோடைய செக்யூரிட்டி சர்வீஸ், மிக குறிப்பாக அவங்களுடைய இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட் கோர், அதில் ஒரு ஒரு வருடம் முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு ஆளை போட்டு வச்சுருந்தாங்க, ஒரு ஜென்ரலில். அவரோட வேலை வந்து இஸ் ஐஆர்ஜிசியில் யாரும் மொசாட் ஏஜென்ட்டாக ஆகாமல் பார்த்துக்கிறது, அப்படி இருக்கிறவங்கள கண்டுபிடிச்சு அவங்கள கொல்றது. அதன் பிறகு ஒரு காலகட்டத்துக்கு பிறகு தெரிய வருது, ரெண்டு வருடம் அவர் பதவி வந்த பிறகு அவரே ஒரு மொசாட் ஏஜென்ட் தான் அப்படின்னு சொல்லி. ஸோ ஐஆர்ஜிசிலையுமே கவர்மெண்ட்டுக்கு எதிராக இருக்கக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடியவங்க, அரசாங்கத்தால் பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி அவங்க சோர்சஸ் வந்து கல்டிவேட் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஈரானோடைய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி மொயாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ministry of intelligence and security, மொயாஸ்லேயுமே இவங்க இன்னும் டீப்பாக பெனிட்ரேட் ஆயிருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. மொயாஸோடைய இப்போ இருக்கக்கூடிய கவுண்டர் இன்டெலிஜென்ஸ் மெத்தட் எடுத்து அதில் நிறையா பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, நிறையா பேர் தூக்குலையும் போட்டிருக்காங்க. இவங்களுக்கு கணிசமான அளவுக்கு, அதாவது இஸ்ரேல் ஈரானோட இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியான மொயாஸ்க்கு, மினிஸ்ட்ரி ஆஃப் இன்ட இன்டெலிஜென்ஸ் அண்ட் செக்யூரிட்டிக்கு சைனாவோட உளவு பிரிவான ministry of state security M S S intelligence satellite related ஆதரவு, சைபர் எஸ்பியானேஜ் மற்றும் கேஜெட்ஸ்லாம் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்குறோம். சமீபத்தில் கூட மொயாஸோடைய ஒரு ஆப்ரேஷனாக பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களை கொல்றதுக்கு ஒரு எழுபது வயது பெண்மணி, யூத பெண்மணியை ஒரு முற்பட்டதாகவும் அவங்களை கைது செஞ்சுருக்காங்க. அதை பற்றி இஸ்ரேலும் அடக்கி வாசிக்கிறாங்க. ஸோ இந்த கிறிஸ் கிராஸ் நடந்தாலும் இஸ்ரேலோட ஈரானோட உளவு பிரிவுமே மொசாட் அளவுக்கு இல்லாமல் இருந்தால் கூட அவங்களும் சில ஆக்ஷன்ஸ் வந்து பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ரஷ்யாவோட அசிஸ்டன்ஸ் இங்கே பெரிய லெவலில் மிஸ் ஆகுது. ரஷ்யாவோட உளவுத்துறை எக்ஸிக்யூஷன்ஸில் ரொம்ப ஃபேமஸ்ஸு, பட் இன்டெலிஜென்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு சைனாவோடைய ஆதரவு இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். ஸோ மொசாடோடைய சிங்கிள் மெயின் அப்ஜெக்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹயத்துல்லா அவர்களுடைய இந்த அரசை மாற்றி வேறொரு அரசாங்கத்தை கொண்டு வரணும், இல்லாட்டி தேவைப்பட்டாலும் ஹயத்துல்லாவையும் கொல்லணும் அப்படின்ட்டு. ஹயத்துல்லாவை கொல்றதுக்கான எல்லா விதமான நடவடிக்கைகளும் அவங்க எடுத்திருக்காங்க, அதுக்கான பிளான்ஸ் இருக்குது. பட் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தும். ஏன்னா ஈரான் சின்ன நாடு கிடையாது, ஹயத்துல்லா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குது அந்த கண்ட்ரியில். அந்த ஆக்ஷன் அவங்க எடுக்காமல் இருக்கிறாங்க. பட் நிச்சயமாக ரெஜிம் சேஞ்சுக்கான ஒரு அந்த சூழலை வந்து இப்போ கொண்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இவங்களுக்கு ஆதரவாக பிரிட்டிஷோட இன்டெலிஜென்ஸ் பிரிவான எம்ஐ சிக்ஸ் மற்றும் அமெரிக்காவோட சிஏ எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்கன்றதும் அவங்களுக்கு வந்து வருது. இப்போ இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இன்டெலிஜென்ஸ் மொசாடோட ஏஜென்ட்ஸில் ஒரு கணிசமான பேர் வெளிநாட்டில் வாழக்கூடிய இந்தியர்களாக இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு செய்தியுமே வருது. இதில் ரா நேரடியாக சம்மந்தப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி ப ரா சம்மந்தப்பட்டிருக்கு, ஆர்என்ஏடபிள்யூவும் மொசாடும் சேர்ந்து தான் ஈரானுக்கு எதிரான இவ்வளோ பெரிய வேலையை பண்ணாங்கன்னு சொல்லி பாகிஸ்தானோடைய சில விஷமத்தனமான பிரச்சாரம் இருக்குது. ஆனால் ஈரான் இந்திய அரசாங்கத்துக்கு நல்ல ஒரு லிங்க் இருக்குன்றதுனால அந்த உறவெல்லாம் கெடாமல் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் கடந்த ஒரு ஆறு மாதங்களில் மட்டும் பார்த்தீங்கன்னா எழுபது பேர் இந்தியாவிலேருந்து வெளியில் போய் வளைகுடா நாடுகளை தங்கியிருந்தவங்க இஸ்ரேலோடைய ஏஜென்ட் மொசாடுக்காக உளவு பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, குறிப்பாக அவங்களுடைய டெலிகம்யூனிகேஷன், பேங்கிங், ஏர்போர்ட், சீபோர்ட் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய கட்டமைப்பு. ஏன்னா இந்த எல்லா இடத்துலையுமே ஒரு ஒரு மல்டி கல்ச்சரல் ஏர்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல நாட்டவர்கள் வந்து வேலை செய்வாங்க. ஸோ கல்ஃப் நாடுகளில் வேலை செய்யக்கூடிய இந்தியர்கள் கிட்டத்தட்ட எழுபது பேரை ஈரானுடைய உளவுத்துறை கைது செய்திருக்காங்க. எந்த சார்ஜுக்காக? மொசாடுக்கான ஒரு உளவு வேலையை அவங்க பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி அதில் சில பேர் எக்ஸிக்யூட்டும் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். அதில் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்களும் ஆப்கான் வம்சாவளியை சேர்ந்தவர்களும் இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி இவங்களுடைய உங்களுக்கு இந்தியாவுடைய ஒரு பெரிய பவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உலகத்தோடைய பேங்கிங், ஹாஸ்பிட்டல், ஹெல்த் இன்சூரன்ஸ் போன்ற பெரிய பெரிய டேட்டாவை பேக் எண்டில் நம்ம தான் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுடைய ஒரு மிகப்பெரிய பவர் அப்படின்றது நம்மளுடைய ஐடி தொழில் இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ். இதே இன்ஜினியர்ஸ் தான் வளைகுடா நாடுகள்லையும் போய் வேலை பார்க்குறாங்க. அந்த வளைகுடா நாடுகளில் வேலை பார்க்கக்கூடிய கம்பெனிகளை நம்பி தான் ஈரான் தன்னுடைய பேங்கிங் சிஸ்டம், டெலிகம்யூனிகேஷன், ஏர்போர்ட் போன்ற எல்லா விதமான ஐடி சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறாங்க. ஸோ ஐடி எனேபிள்டு சர்வீஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல ஈரான் டிபெண்டாக இருக்கிறாங்க. இந்த இடத்துல தான் மொசாட் வந்து இந்தியர்களை பயன்படுத்துகிறாங்கன்ற குற்றச்சாட்டு வலிமையாக வைக்கிறாங்க. அதற்குண்டான லிங்க் நம்ம டீட்டெயில் ஆர்டிகல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, போய் பாருங்கள். பட் அதில் ரொம்ப நீங்கள் டெப்த்தாக நம்ப வேண்டாம், ஏன்னா எல்லாமே ஸ்பெக்குலேட்டிவாக இருக்குது. சில கன்ஃபார்ம் நியூஸ் மட்டும் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஈரானுடைய சென்சிட்டிவ் இன்ஸ்டலேஷன்ஸில் இந்தியர்கள் நிறுவனங்கள், இந்தியர்கள் நான் பெரிய லெவலில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களையும் ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணணும் அப்படின்ற கூடிய அளவுக்கு இவங்க இது பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். பட் இதுக்கும் நம்ம உளவுத்துறைக்கும் சம்மந்தம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. மொசாடும் இந்திய உளவுத்துறை ராவும் பல இடங்களில் கூட்டாக வேலை செய்வாங்க. காமன் பாயிண்ட்ஸ் நிறையா இருக்குது. பட் ஈரானை பொறுத்த வரைக்கும் இவங்க ஆப்ரேட்டிவ்ஸை எடுக்கிறது, அந்த மொசாடோட ஏஜென்ட்ஸை கல்டிவேட் பண்ணுறது, அவங்களுடைய ஸ்பைஸை கல்டிவேட் பண்ணுறது உளவாளிகள் அப்படின்றது வளைகுடா நாடுகளில் அதிகமாக பண்ணிட்டு இருக்காங்க. துபாய், எமிரேட்ஸ் மற்றும் கத்தார் போன்ற நாடுகளில் வேலை செய்யக்கூடியவங்க, அதில் பல பாகிஸ்தானிகளுமே இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். அந்த மாதிரியான ஒரு ஏஜென்சியை ஒரு ஒரு ஸ்ட்ராங் நெட்வொர்க்கை இவங்க டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. சில இடங்களில் இந்தியா கிட்ட ஈரான் சில பாயிண்ட்ஸாக ஹைலைட் பண்ணியிருக்காங்க, சில உதவிகளை கேட்டிருக்காங்க. உளவுத்துறை சம்மந்தமாக கிடையாது. இந்தியர்கள் மேலே டவுட் இருந்ததுன்னா அவங்களுடைய பூர்வீகம் என்ன, இங்கே எப்போ எந்த காலத்தில் அவங்க இந்தியாவில் இருந்தாங்க, அந்த மாதிரி நிகழ்வுகளை கேட்டிருக்காங்க. ஸோ இந்த அமைதி அப்படின்றது ரொம்ப தற்காலிகமானது தான். மீண்டும் இஸ்ரேல் மற்றும் ஈரானுடைய யுத்தம் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி நம்ம இன்னொரு அப்டேட் கொடுப்போம். உங்கள் கமெண்ட்ஸ் என்றது கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.